ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். உலகத்தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்திற்கான சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பதிவாக பதிவு செய்திருக்கிறோம். இந்த சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆண்டு பலன் கூறும் பொழுது கொஞ்சம் கூடுதல் சிந்தனைகளை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்றைய கோச்சார கிரக அமைப்புகளை பார்த்து சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள் மிகவும் பயந்து கொண்டிருக்கிறார்கள், மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பல பக்த கொடிகள் என்னிடத்தில் கேட்கக்கூடிய வினா, சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? அவர்கள் கேட்கும் பொழுதே அவர்களது மனதில் இருக்கக்கூடிய பயம் வெளிப்படுகின்றது. Face is the index of the mind அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதன்படி அவர்கள் அந்த வினாவை கேட்கும் பொழுதே அவர்கள் மனதில் எழக்கூடிய பயம், கவலை முகத்தில் தெரிகின்றது.
ஆனால் உங்களுக்கு ஒரு ஆத்மார்த்தமான உண்மையை நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு கூற வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். எனது குருநாதர் ஆண்டு பலன்களை எவ்வாறு கூற வேண்டும், கிரகப்பயிற்சி பலன்களை எவ்வாறு கூற வேண்டும், ஜாதகம் பார்க்க வருபவர்களிடத்தில் பலன் எவ்வாறு கூற வேண்டும் என்பதையெல்லாம் மிகவும் வித்தியாசப்படுத்தி அழகாக உபதேசித்திருக்கின்றார். அந்த வகையில ஆண்டு பலன்களை நாம் சிந்திக்கும் பொழுது முதலில் நாம் எப்பொழுதும் உயரிய சிந்தனைகளை சிந்திக்க வேண்டும். அப்ப ஜோதிடத்துல வரும்பொழுது நீங்க நெகட்டிவ் இன்ஃபர்மேஷனை கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு வினா எழலாம். நெகட்டிவ் இன்ஃபர்மேஷனை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கிடையாது, அதை எச்சரிக்கையாக கூற வேண்டும். அதை கேட்டோன்னே பயப்படுற மாதிரி இருந்தேன்னா நீங்க இன்னும் சோர்ந்துருவேன். அதுவும் ஆண்டு அப்படிங்கிறது ஒரு துவக்கம். அப்ப இந்த ஆண்டு துவங்கும் பொழுது கிரகங்களுடைய அமைப்புகள் நமக்கு பிரதிகூலமாக இருந்தாலும் அனுகூலமாக இருக்கக்கூடிய சிந்தனைகளை முதலில் நாம் சிந்தித்து அவர்களது ஆழ் மனதில் ஒரு உற்சாக சிந்தனைகளை கொடுத்த பிறகு நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கூற முடியும். அந்த வகையிலே சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் அனுகூலமாக இருக்கின்றதா என்ற ஜோதிட ஆர்வலர்களுடைய வினாக்களுக்கு நாம் ஆம் என்று கூற முடியாது. இருந்தாலும் எந்தெந்த அமைப்புகள் சிம்மராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்களை கொடுக்கும் என்ற சிந்தனைகளை சிந்திக்கும் பொழுது உங்களது ராசிக்கு பஞ்சம அஷ்டம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்து எட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தசமஸ்தானத்திற்கு பிரவேசிக்கும் பொழுது தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுமா என்ற வினா ஏற்பட்டாலும் குரு பகவானுடைய பார்வை சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த ஸ்தானங்களில் பதிகின்றது, அந்தந்த ஸ்தானங்களில் அவரவர்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு காணப்படுகின்றன, உங்களது ஜனன கால ஜாதக ரீதியாக அனுகூலமான அமைப்புகள் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அனுகூலங்கள் பெருகும் என்ற ஒரு தன்னம்பிக்கையை, ஒரு உற்சாகத்தை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமையும் காணப்படுகின்றது என்ற விதத்திலே உங்களது ராசிக்கு பஞ்சம அஷ்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை உங்களது ராசிக்கு தனஸ்தானத்தில் பதிகின்றது. பொருளாதாரத்திலே அபரிமிதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு நாடி வரப்போறது. குடும்ப ரீதியான சுப வைபவங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போறது.
குடும்பத்துல உற்றார் உறவினர்களுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போறது. கடந்த காலத்தில் இருந்த பலவிதமான இடர்பாடுகள் இடையூறுகள் விலகப் போறது. நேற்று வரை உங்களை சந்தேக கண்ணோடு பார்த்தவர்கள் உங்களை அன்போ அன்போடு அரவணைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்க போறது. பொருளாதார ரீதியாக இருந்த பலவிதமான கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து எதிர்பாராத விதத்தில் நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. குரு பகவானுடைய பார்வை சதுர்ஸ்தானத்தில் பதிகின்றது. தாயினுடைய அன்பு ஆதரவு ஆசீர்வாதங்கள் அனுகூலத்தை கொடுக்க போகின்றது. இந்த காலகட்டங்கள்ல பிரதிகூலமாக கிரகங்கள் பிரவேசிக்கக்கூடிய சமயத்துல சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒரு அருமையான அனுகூலமான எளிமையான பரிகாரத்தையும் நாம் கூற வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. தாயினுடைய அன்பை ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறுங்கள். நீங்கள் மனதில் எழக்கூடிய ஒவ்வொரு சிந்தனைகளையும் தாயோடு பகிர்ந்து கொள்வது நல்லது. தாயினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டுல அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்ற அருமையான வாசகத்தை உங்களது ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு முன்னேற்றத்திற்கான மூல மந்திரமாக நீங்கள் சிந்திக்கும் பொழுது இந்த ஆண்டை நீங்கள் அருமையான மாற்றங்களை பெறக்கூடிய ஆண்டாக சிந்திக்க முடியும். உங்களது ராசிக்கு சஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வையானது பதிகின்றது. கடந்த காலத்தில் இருந்த எதிர்ப்புகள், கடந்த காலத்தில் இருந்த வேற்றுமை சிந்தனைகள், இவைகளெல்லாம் ஒற்றுமை சிந்தனைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடந்த காலத்தில் இருந்த வம்பு வழக்கு வியாஜ்யங்களுக்கெல்லாம் எதிர்பாராத விதத்தில் நல்ல தீர்வுகளை குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. கடந்த காலத்தில் பகையாக இருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் நாடி வரப்போகின்றது. இவை அனைத்தையும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு வழங்கப் போகின்றது என்ற தொலைநோக்கு உயரிய சிந்தனைகளை கொடுத்தாலும் கோச்சார கிரக அமைப்புகள் ரீதியாக எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. உங்களது ராசிக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தசமஸ்தானத்தை கடக்கும் பொழுது நிமித்தமாக பணியாற்றக்கூடிய இடங்களில் உங்களுக்கு மேல் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டளைகளுக்கும் எதிர்ப்பு கூறாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு கடமைகளில் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள். சுயதொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். நான் நியாயமாக பேசுகின்றேன், நேர்மையாக பேசுகின்றேன் என்று மேல் அதிகாரிகளோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும்.
கூடுமானவரை பேச்சை தவிர்த்து கொள்வது, பேச்சை குறைத்து கொள்வது அனுகூலத்தை கொடுக்கும். உங்களது ராசிக்கு வாக்கு ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். அட்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். மௌனம் சர்வார்த்த சாதகம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பது அனுகூலத்தை கொடுக்கும். மௌனத்தை பின்பற்றுவது, ஆரோக்கிய ரீதியான சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, இதில் எழக்கூடிய கவலைகள், கட்டங்கள், குழப்பங்கள் இவைகளுக்கு தீர்வு காண தாயினுடைய ஆலோசனைகளை பெறுவது, தாய் வழி சொந்தங்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் பிரத்யட்சமாக பெற்றுக்கொள்ளும் பொழுது அபரிமிதமான மாற்றங்களை நீங்கள் பெற முடியும். சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தாமதம் ஏற்பட்டாலும் முயற்சியை முடுக்கி விட வேண்டும் என்ற சிந்தனைகளை பெற்றோர்கள் சிந்திப்பது அனுகூலத்தை கொடுக்கும். கூட்டுத் தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும், குறைத்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதையும் கோப தாபங்களையும் முற்றிலுமாக இந்த ஆண்டு முழுவதும் குறைத்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திப்பது நல்லது. இளைஞர்கள், குறிப்பாக எதிர்காலத்தை நோக்கி திட்டமிடக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் உழைக்கக்கூடிய ஒவ்வொரு உழைப்பும், நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் அடுத்த ஆண்டு குரு பகவான் உங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தில் பிரவேசிக்கும் பொழுது அபரிமிதமான அனுகூலத்தை நீங்கள் பெறுவதற்கான உழைப்பாக இந்த காலகட்டத்தை திட்டமிடுங்கள். மாணவ செல்வங்கள், எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு முதலீடு ஆண்டாக, அதாவது உங்களது உழைப்பை நீங்கள் முதலீடாக செலுத்த வேண்டிய ஆண்டாக அமைகின்றது என்பதை சிந்திக்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு கூட உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கப் போகின்றது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு கடமையை செய்து கண்ணியம் காப்போம் என்ற சிந்தனைகளோடு சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும், நீங்கள் செயல்படக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் இறைவனது தனிப்பெரும் கருணை நேற்று இல்லாவிட்டாலும் இன்று இல்லாவிட்டாலும் நாளை நமக்கு அருமையான வெற்றி காத்து கொண்டிருக்கின்றது என்ற சிந்தனைகளோடு உழைக்க தயங்காமல் மனத்தளர்ச்சியை போக்கி அபரிமிதமான எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் சிந்தித்து செயல்படும் பொழுது உங்கள் உழைப்பு நிச்சயமாக உயர்வை கொடுக்கும். இருந்தாலும் இந்த ஆண்டானது உங்களுக்கு கடினமான உழைப்பையும் கடினமான சிந்தனைகளையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைகின்றது. சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு கோச்சார கிரக அமைப்புகளை சிந்திப்பதோடு ஆதாயம் விரயம் என்ற சிந்தனைகளையும் நாம் சிந்திக்கும் பொழுது சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாயம் இரண்டு, விரயம் பதினான்கு என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளும் பொழுது உங்களது சிக்கனத்தை சிந்திக்க வேண்டிய காலம். இந்த சிக்கனம் என்பது பொருளாதாரம் மட்டுமல்ல, ஒவ்வொரு செயல்பாடுகள். நீங்கள் எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் இறங்க வேண்டாம். பொருளாதார ரீதியான செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்வது நல்லது. புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடத்திலே இருக்கக்கூடிய சிறிய தொகையாக இருந்தாலும் அதை தொடாமல் இருக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய காலகட்டங்களில் பலவிதமான போலி விளம்பரங்கள் நம்மை ஈர்க்கக்கூடிய வகைகளில் காணப்படுகின்றது. எந்த விதமான போலி விளம்பரங்களையும் நம்பி ஏமாற வேண்டாம். எந்த நட்பையும் நம்பி ஏமாற வேண்டாம். உங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிச்சுவடுகளும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்பட வேண்டும் என்ற சிந்தனைகளோடு சிந்தித்து செயல்பட்டு தற்காத்து கொள்ள வேண்டிய காலமாக சிந்தித்து செயல்படுங்கள். சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள் ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருப்பது, தினம்தோறும் வாய்ப்பிருந்தால் சூரிய உதயத்தை பாருங்கள். வாய்ப்பு இல்லாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அவசியம் சூரிய உதயத்தை பார்ப்பது, ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். உங்களது பிரார்த்தனை, உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்க நல் வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது.
சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.